ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம தொடர்ந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கும் மேலேயே நம்மளுடைய ஆனந்த முத்துமாரியம்மன் திருக்கோயில் ஆனந்தபுரம் கிழ வாங்க வாங்க ஆனந்த வாங்க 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 வந்துருங்க. ஆனந்தபுரம் கிழக்கு தாம்பரம் சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது.
உள்ள விடாதடா.
இந்த கோயில் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம கோயில் பத்தி நிறைய விசேஷங்களை பகிர்ந்துட்டே நம்ம வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய கோயில் உங்களோட கோயில் தான் சொல்லணும். நம்ம எல்லாருடைய கோயில்லையும் வருகிற பதினஞ்சு, அதாவது நாளைக்கு தான், நாளைக்கு பத்தரை மணிக்கு மேல் மகா கும்பாபிஷேகம், அஷ்டபந்தன புனராவர்த்தனம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கு. இந்த கும்பாபிஷேகம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை எல்லா கோயில்களிலும் சிறப்பாக செய்யப்படுவதும் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நம்ம நூற்றுக்கும் மேற்பட்ட கும்பாபிஷேகங்களை எடுத்து நம்ம பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம். எல்லாருமே ஆஹ், நேர்ல வர வரவங்க நம்ம யூடியூப் பார்த்து நிறைய பேர் வந்திருந்தாங்க ஒவ்வொரு கும்பாபிஷேகத்துக்கும். So I thank each and every one for the past Kumbabishekam happen in every temple through my YouTube channel watch friends. Thanks a lot, thank you so much. அதே மாதிரியும் உங்களுடைய ஒரு பேர் ஆதரவை கொடுத்து, உங்களால முடிஞ்ச நன்கொடைகளை கொடுத்து, உபயங்களை கொடுத்து, உங்களுடைய ஏழு ஏழு தலைமுறைகளுக்கும் புண்ணியம் சேர்க்கும் வகையில நம்மளுடைய கோயில் உங்களுடைய திருக்கோயில் நடைபெறுகிற அஷ்டபந்தன புனராவர்த்தனம் மகா கும்பாபிஷேகத்திற்கு அனைவரும் வந்து சிறப்பித்து தருமாறு ஆலயம் சார்பாக, நிர்வாகம் சார்பாக அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். கும்பாபிஷேகம் இந்த வேலைகள் எல்லாமே, பூஜைகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நேற்றைக்கு கணபதி ஹோமம் மிக சிறப்பான முறையில நடைபெற்றது. ஆஹ் அதுக்கு பிறகு கணபதி ஹோமம் தொடர்ந்து தன பூஜை, நவகிரக ஹோமம், கோ பூஜை, லக்ஷ்மி ஹோமம், கன்னிகா பூஜை, தம்பதி பூஜை, யாகசாலை அலங்காரம், பூர்ணாகுதினும் தொடர்ந்து நேற்று வெள்ளிக்கிழமை அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. எல்லா ஆஹ் முதல் காலவேள்வி, பூர்ணாகுதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் போன்ற எல்லா நிகழ்ச்சிகளும் நடைபெற்று கொண்டு வருகிறது. தொடர்ந்து நம்மளுடைய கோயில்ல நீங்க பாத்தீங்கன்னா அன்னதானம், பிரசாதம் வழங்கிட்டே இருக்காங்க. பெரிய பெரிய ஒரு சந்தோஷம் என்னன்னா, இன்னைக்கு சாயங்காலம் ஐநூறு பேருக்கு மேல ஒரு அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்று நடைபெற இருக்கிறது. அதே மாதிரியே நாளைக்கு கும்பாபிஷேகம் காலையில ஒரு ஐநூறு பேருக்கு, அதே மாதிரி மதியானம் ஆ- ஆயிரம் பேருக்கு வாழை இலையோட சாப்பாடு, ஆ, அதுக்கு இரவு, அதாவது இரவு நேரத்திலையும் அதே மாதிரி ஐநூறு பேருக்கு மேல அன்னதானம் வழங்கப்பட இருக்கிறது. இந்த மாபெரும் அன்னதானம் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்ல இருந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் நாங்க இன்றைக்கு அன்னதானம் நம்மளுடைய கோயில்ல தொடர்ந்து நடைபெற இருக்கோம். அதனால அனைவரும் வந்து நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறோம்னு அன்போடு அழைக்கிறோம். இந்த மாபெரும் அன்னதானத்தை உபயதாரர்களாக இருந்து வழங்குபவர்கள் ஆஹ், பெரும் மரியாதைக்குரிய திரு J P Vijay Anand sir, Mister G D Sekar sir, Mister G D S Prabhu sir, Mister Ayyappan sir, Mister K P Vasudevan sir, Mister Kathirkamar sir, Mister Lakshman sir, Mister Rajasekar sir, Mister Goyal sir, Mister Aadhi Solomon sir, Mister Riyaz Khan sir, Mister J Prem sir. இவங்க எல்லாருமே உண்மையிலேயே நான் பேர் யாராவது தவற விட்டிருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. ஏன்னா இந்த கோயில்ல உபயங்கள் மட்டும் இல்ல, சேவைகள் செய்யறாங்க, இரவு பகலா உழைக்கிறாங்க.
என்ன விஷயம்னு குடும்பத்தோட வந்து வேற வேற ஊர்கள்ல இருந்து நாடுகள்ல இருந்து வந்து கூட நம்மளுடைய கோயில்ல கும்பாபிஷேகத்துக்குனே வந்து தங்கி இருந்து செய்யறவங்களும் ஏராளமானோர். அந்த எல்லாருக்குமே நல்ல உள்ளம் கொண்டவங்களுக்கு மனசா நான் நன்றி சொல்றேன். கோயில் சார்பா, நிர்வாகம் சார்பா எல்லாருமே வந்து நாளைக்கு நடக்க இருக்கிற மகா கும்பாபிஷேகத்துல கலந்து கொண்டு உங்களுடைய பங்களிப்பும் நீங்க கோயில்களுக்கு நல்கி நன்கொடைகளையும் நல்கி இந்த விழா சிறப்பாக நடைபெற தொடர்ந்து கோயிலோட எல்லா பூஜைகளுக்கும் கலந்து கொள்ளணும்னு அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எட்டரை மணிலிருந்து பன்னெண்டு மணிக்குள் நாதஸ்வர நல்லிசை, விசேஷ சந்தி, இரண்டாம் கால யாக பூஜை, அஷ்டபந்தன சமர்ப்பணம், பூர்ணாகுதி, பிரசாதம் வழங்குதல் எல்லாமே சிறப்பாக நடைபெற்றது. கொஞ்சம் தூக்கி போட்டிட்டா கொஞ்சம் எல்லாமே நடைபெற்றது. அதை தொடர்ந்து நாலு மணிக்கு மேல இப்ப நம்ம பார்த்தோம்னா மூணு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் பூஜைகள் நடைபெற இருக்கு. அஷ்டபந்தன நிகழ்ச்சி நடைபெற இருக்கு. அதனை தொடர்ந்து ஒன்பது மணிக்கு முடிகிற வரைக்கும் பூர்ணாகுதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் நடைபெற இருக்கு. நம்ம எல்லா கோயில்களிலுமே நம்ம அஷ்டபந்தனம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அஷ்டபந்தனத்துக்கு ஏன் அந்த ஆஹ் கும்பாபிஷேகத்தோட சேர்த்து அஷ்டபந்தனம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா எட்டு பொருட்கள் சேர்ந்து இருக்கும். அதாவது கொம்பரைக்கு, சுக்கான்தூள், குங்கிலியம், நற்காவி, செம்பஞ்சு, தேன் மெழுகு, எருமை வெண்ணெய், இது மாதிரி ஒரு எட்டு பொருட்களை சரியான விகிதத்துல கலந்து அந்த சுவாமியோட பீடத்துக்கும் சுவாமிக்கும் இடையில அந்த மருந்து பூசப்படும். அந்த மருந்து பூசப்படும் பொழுது அந்த சா அந்த சாமியோட பீடத்துக்கும் அந்த தேவ சிலைகளுக்கும் இடையில பூசப்படுகிற அந்த அஷ்டபந்தன மருந்தானது பன்னெண்டு வருஷத்துக்கும் அப்படியே இருக்கும். அதனாலதான் அதனால அந்த அஷ்டபந்தனத்துக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கு. நீங்க எல்லாருமே வந்து இப்போ ஒரு மூணு மணி அளவுல இப்ப அஷ்டபந்தன அந்த மருந்து அதை பூசி அந்த வேலைகள் தொடங்க இருக்கிறாங்க. நீங்க எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும்னு நாங்க எல்லாருமே போலாமா? சரி. எல்லாருமே நாங்க அன்போடு அழைக்கிறோம். நாளைக்கு ஒரு பத்தரை மணிக்கு மேல் விமான கோபுரம், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர், நவகிரகம், பரிவார மூர்த்திகள், ஸ்ரீ முத்துமாரியம்மன் அவங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. எல்லாருமே நீங்க வாங்க, வந்து நேர்ல வந்து தரிசனத்தை பாருங்க. ஒரு கும்பாபிஷேகம் தரிசனம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்களும் நிச்சயமா முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து அந்த கும்பாபிஷேகத்துல கலந்துப்பாங்களாம். கருடன் வந்து மேல பரப்பாரு கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது. அதனால மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களும் எல்லா சகல தெய்வங்களும் வந்து ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த மகா கும்பாபிஷேகத்துல நாமளும் கலந்துக்கிட்டோம்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கும் நிச்சயமா கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பெரிய சந்தோஷத்துல உங்க எல்லாருமே நாங்க கூப்பிடுறோம். அதே மாதிரியே இங்க நீங்க பாத்தீங்கன்னா கலசங்கள், விநாயகர், முருகர், பரிவார மூர்த்திகள், அம்மன், அதுக்கப்புறம் நவகிரகங்கள், இவங்க எல்லாருக்குமே தனித்தனியா தனித்தனியா கல இங்க வந்து யாகசாலை பூஜைகள்ல வச்சு அந்த கலச நீருக்கு வேத மந்திரங்கள், வேத பாராயணங்கள், சாமி பாடல்கள் இதெல்லாம் பாடி தேவாரம், திருவாசகம், இது மாதிரி தமிழ் மொழியிலான ஒரு வேதங்களும் ஓதி மிக சிறப்பான முறையில அவ்வளவு ஒரு பெரிய ஒரு நம்மளுடைய திருக்கோயில பிரம்மாண்டமா அஷ்டபந்தன புனராவதன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று கொண்டு வருகிறது. பக்தர்கள் எல்லாருமே வந்து இந்த கும்பாபிஷேகத்துல கலந்து கொண்டு தெய்வத்துடைய அருளை பெறுமாறு எல்லோருக்கும் எல்லா செல்வங்களையும் வாரி வழங்கும் மழை மட்டும் இல்ல சகல செல்வங்களையும் பதினாறு செல்வங்களையும் அருளக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில்ல நடைபெறுகிற இந்த அஷ்டபந்தனம் புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகத்துக்கு அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம்.
நின்றா நின்றா
இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல் நல்லா இருக்கணும். உண்மையிலே இந்த அம்மா முக்கியமான காரணம். நான் பிறந்த ஊரு, நான் வளர்ந்த ஊரு, இந்த அம்மாவுக்கு நான் இங்க வந்து கோலம் போட்டிருக்கேன், எல்லா சேவைகளும் நான் செய்திருக்கேன். எதுவாக இருந்தாலும் இந்த அம்மா கிட்ட நான் வேண்டிட்டு தான் செய்வேன். இன்னைக்கும் என்னோட வாழ்க்கையில நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு இந்த அம்மா தான் எனக்கு முக்கியமான காரணம். அதே மாதிரியே என்னோட ஊரு, என்னோட அம்மா, என்னோட கோயில் அப்படின்னு சொல்றதை விட நம்மளோட கோயிலுக்கு எல்லாருமே வந்து இந்த கோயிலோட நடக்கிற இந்த கும்பாபிஷேகத்துக்கு அனைவரும் வந்து உங்களால முடிஞ்ச நன்கொடைகளையும் தந்து இந்த விழாவை சிறப்பிக்குமாறு அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். வான்முகில் வழாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். என் பேர் லதா, நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலிருந்து. இப்போ நம்ம அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில் அஷ்டபந்தன புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகம் அழைப்பிதழோடு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஓம் சக்தி.